அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில் சூரத்துல் ஹுமஸா என்று சொல்லக்கூடிய நூற்றி நான்காவது அத்தியாயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் இந்த அத்தியாயம் மக்கியா என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. இந்த அத்தியாயத்தினுடைய வசனங்களின் எண்ணிக்கை மொத்தமாக ஒன்பது வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் மக்காவிலே, அதாவது ஹிஜ்ரத், நபி அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னால் இறக்கப்பட்ட அத்தியாயங்களில் ஒரு அத்தியாயமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த அத்தியாயத்திற்கு மக்கியா என்று சொல்லப்படுகிறது. இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் இந்த அத்தியாயம் ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு சில பண்புகளை எச்சரித்து நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பாடத்தை வழங்குவதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆரம்பமாக இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா கண் சாடை காட்டி குறை கூறி மற்றவர்களுடைய குறைகளை இன்னும் சிலருக்கு கண்களால் அல்லது தங்களுடைய வார்த்தைகளால் செயற்பாடுகளால் குறை காணுகிறவர்களுக்கு அல்லாஹு தஆலா கேடு என்று இந்த வசனத்தை, இந்த அத்தியாயத்தை ஆரம்பம் செய்கிறான். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய கண்கள் மூலமாக அல்லது தன்னுடைய செயற்பாடுகள் மூலமாக பிறருடைய குறைகளை, பிறரிடத்தில் இருக்கின்ற சில குறைபாடுகளை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடு சொல்லி காட்டுவது அது மிகப்பெரிய ஒரு கேட்டை ஏற்படுத்துகிற ஒரு குற்றமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹு தஆலா பணத்தை சேகரித்து அதை நாளுக்கு நாள் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதனை, பணத்தை சம்பாதிக்க வேண்டும், அதை தேட வேண்டும் என்பதில் தன்னுடைய முழு நேரத்தையும் செலவு செய்யக்கூடிய ஒரு மனிதனை பற்றி, அது ஒரு மனிதனை இந்த உலகத்தில் அந்த மனிதனுக்கு அவன் சேகரிக்கிற பணம், சொத்துகள் எவ்வளவு தூரம் பயன் தருகிறது என்பதை பற்றியும் அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்திலே பேசுகிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பணத்தை சேகரித்து அதுதான் தனக்கு சுவர்க்கம் என்று, அது தனக்கு நிரந்தரமானது என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதனுடைய மறுமை நிலை என்ன என்பதை பற்றியும் அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே, இந்த அத்தியாயத்திலே பேசுகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை, அதாவது இந்த அல் குர்ஆனுடைய வசனங்களை முதலில் நாம் ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த அத்தியாயத்தை எவ்வாறு ஓதுவது என்பதை நாம் பார்ப்போம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. صدق الله العظيم. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனுடைய அத்தியாயத்திலே ஆரம்பமாக என்ன சொல்கிறான்? வயலுன் லிகுல்லி ஹுமஸத்தின் லுமஸா, வயலுன் லிகுல்லி ஹுமஸத்தின் லுமஸா. முன்னிலையில் மனிதர்களின் குறைகளை சொல்லிக் கொடி கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும், அதே போன்று பின்னால் புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். அதாவது ஒருவர் நமக்கு முன்னால் கடந்து செல்கிறார், அவரை மற்றவர்கள் அவருடைய குறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கண்களால் கண் சாடை செய்து அவரை ஒரு குற்ற குறைபாடுள்ளவர் அல்லது அவரிடத்தில் இருக்கிற ஒரு குறையை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடியவர்கள். அதே போன்று பின்னால் அவர்கள் இல்லாத சந்தர்ப்பங்களில் அவர்களிடத்தில் இருக்கின்ற குறைபாடுகளை அல்லது அவர்கள் விரும்பாத காரியங்களை மற்றவர்களிடத்தில் பேசிக்கொள்வதை அல்லாஹு தாலா குற்றமாக பார்க்கிறான். இவ்வாறு செய்யக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று அல்லதி, இப்படிப்பட்டவர்கள், அல்லதி ஜமஅ மாலன் வ அத்ததா, அவன் எத்தகையவன் என்றால் செல்வத்தை ஒன்று சேர்த்து அதை எண்ணிக்கொண்டிருப்பான். அவன் மற்றவர்களின் குறைகளை பேசுவதற்கு தான் சேகரித்த செல்வத்தின் இருமாப்பும் அதனால் மற்றவர்களை விட அவன் தனக்கு சிறப்பு உண்டு என கருதுவதுமே இதற்கு காரணம் என்பதை அல்லாஹ் இங்கு நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறான். அதாவது ஒரு மனிதன் பணத்தை செல்வத்தை தேடிக்கொண்டிருக்கிறான், அதை எண்ணிக்கொண்டிருக்கிறான் என்றால் அந்த பணத்தின் மூலமாக அவன் மற்றவர்களை விட சிறந்தவன் என்று அவன் தன்னை எண்ணிக்கொள்கிறான். எனவே யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, அவன் என்ன நினைக்கிறான் என்றால் அவன் சேகரித்த அந்த செல்வம், அந்த பணம் அவனை இந்த உலகத்தில் நிரந்தரமாக அவனை தங்க வைத்து விடுகிறது. அவன் எண்ணிக்கொண்டிருக்கிற அல்லது சேகரிக்கிற அவனுடைய அந்த பணங்கள், சொத்துகள் அவனை இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ வைக்கிறது என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் மற்றொரு வசனத்தில் சொல்கிறான், வமா ஜஅல்னா லிபஷரின் மின் கப்லிகல் ஹுல்த், நபியே உமக்கு முன்னால் எந்த ஒரு மனிதனுக்கும் நிரந்தரமான வாழ்க்கையை நாம் ஆக்கவில்லை. அஃப இம்மித்த ஃபஹுமுல் ஹாலிதூன், அவர் அஃப இம்மித்த, நீங்கள் மரணித்து விட்டால் ஃபஹுமுல் ஹாலிதூன், அவர்கள் நிரந்தரமாக இருக்கின்றார்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். வைன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நிச்சயமாக நாளை மறுமை நாளில் உங்களுடைய கூலிகளை நிரப்பமாக நீங்கள் கொடுக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் மற்றும் சில வசனங்களை சொல்கிறான். எனவே ஒரு மனிதன் பணத்தை சேகரிக்கிறான், அது அவனை நிரந்தரமாக இந்த உலகத்தில் தங்கி தங்க வைத்து விடும் என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். கல்லா, அப்படி கிடையாது. லயும்பதன்ன ஃபில் ஹுதமா, நிச்சயமாக அவன் நாளை மறுமையிலே ஹுதமா என்கிற நரகத்தில் தூக்கி வீசப்படுவான். வமா அத்ராக மல் ஹுதமா, நபியே உமக்கு ஹுதமா என்றால் என்ன என்று அறிவித்தது எது? நாருல்லாஹில் மூகதா, அந்த ஹுதமா என்பது மூட்டப்பட்ட அல்லாஹுடைய நெருப்பு என்று அல்லாஹு தாலா ஹுத்தமாவிற்கு வர வரைவிலக்கணம் சொல்கிறான். அல்லதி, இந்த ஹுத்தமா என்பது எப்படியானது என்றால் தத்தலி அலல் அஃஇதா, அது எத்தகையதெனில் இதயங்களுக்கு சென்றடையக்கூடியது, இதயங்களை அடைந்து அவற்றை அது மூடிக்கொள்ளும். ஏனெனில் அவ்விதயங்கள் தான் வழிதவறிய நோக்கங்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட பண்புகள் போன்றவற்றின் உறைவிடமாக இருக்கிறது. அந்த ஹுத்தமா என்கிற அந்த நரகம் அல்லாஹுடைய மூட்டப்பட்ட நெருப்பாக இருக்கிறது. தத்தலி அலல் அஃஇதா, அது உள்ளங்களில் பாய் உள்ளங்களை தாக்கக்கூடியது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே ஹுத்தமா என்பது, அதாவது பணத்தை சேகரித்து அதை எண்ணிக்கொண்டிருக்கிறவர்கள் ஹுத்தமா என்கிற நரகத்தை அடைவார்கள். அந்த ஹுத்தமா என்கிற நரகம் அல்லாஹுடைய மூட்டப்பட்ட நெருப்பாக இருக்கிறது, அது உள்ளங்களை தாக்கக்கூடியது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சொல்கிறான். இன்னஹா அலைஹிம் முஅஸதா, இன்னஹா அலைஹிம் முஅஸதா, நிச்சயமாக அதை நிச்சயமாக அதை அவர்கள் மீது சூழ்ந்து மூடிக்கொள்ளப்படும். நிச்சயமாக அதை அவர்கள் மீது சூழ்ந்து மூடிக்கொள் மூடிக்கொள்ள செய்யப்படும். அதாவது அலைஹிம் தத்தலி அலைஹிம் தத்தலி அல் அஃஇதா இன்னஹா அலைஹிம் முஅஸதா, நிச்சயமாக அந்த நெருப்பு அவர்களை சூழ்ந்திருக்கும். அவர்கள் அந்த நரகத்திலிருந்து வெளியே செல்வதற்கு எந்த ஒரு வழியும் இருக்காது, அவர்கள் தப்பிப்பதற்கு எந்த ஒரு வழியும் அவர்களுக்கு இருக்காது. ஃபி அமதின் முமத்ததா, நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டிருப்பார்கள். நீண்ட கம்பங்களிலே அவர்கள் கட்டப்பட்டிருப்பார்கள். அந்த நரக வேதனையிலிருந்து தப்பிப்பதற்கு அவர்களுக்கு எந்த ஒரு வழியும் இருக்காது. அதை அதில் அவர்கள் போடப்பட்டு விட்டால் அவர்களால் வெளியே செல்ல முடியாத அளவுக்கு அது அவர்களை சூழ்ந்திருக்கும். அப்படிப்பட்ட நரகத்தில் அவர்கள் போட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தின் இறுதி வசனத்திலே நமக்கு சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, நிச்சயமாக இந்த உலக வாழ்வு நிரந்தரமற்ற ஒரு வாழ்வு. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் மறுமை பற்றிய சிந்தனை இல்லாமல் இந்த உலகத்தில் பணத்தை மாத்திரம் சேகரிக்க வேண்டும், அதுதான் தனக்கு சுவர்க்கம், அதுதான் தன்னை இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ வைக்கும் என்று ஒரு மனிதன் நினைப்பானாக இருந்தால் நிச்சயமாக நாளை மறுமையில் ஹுத்தமா என்கிற நரகத்தில் அவன் தங்கிவிடுவதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே, இந்த அத்தியாயத்தில் நமக்கு சொல்ல வருகிற பாடங்களை சரியாக புரிந்து அதை நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.